வணக்கம் Paliyal Manthiram TV நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பதென்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்னன்னா, அண்ணா, ஒரு முறை நேரில் உங்களை பார்த்துள்ளேன், மீண்டும் வர முடியாத சூழ்நிலையில் உள்ளேன். என்னுடைய ஆணுறுப்பு சாதாரண நிலையில் 6 சென்டிமீட்டர் நீளம் உள்ளது. 6 சென்டிமீட்டர் நீளம் உள்ளது. விரைத்த நிலையில் 12 சென்டிமீட்டர் நீளம் உள்ளது. விதையில் லேசான வலி உள்ளது. விதையை தொடும்போது லேசான வலி உள்ளது. எனக்கு ஒரு வீடியோ போடுங்கள் அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதாவது நம்மளை நேராக பார்க்க வந்தாலும் சரி, பார்க்க வராட்டாலும் சரி, நம்மளுடைய கவுன்சிலிங்கில் ஒளிவு மறைவு எதுவுமே கிடையாது. எனக்கு வந்து இன்றைய இளைஞர்களுக்கு, இன்றைக்கு இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு பண்டைய காலத்து உணவுகளை அடையாளப்படுத்துகிறதும் பண்டைய கால சித்த ஆயுர்வேத மருந்துகளை அடையாளப்படுத்துகிறதும் என்னுடைய வேலையாக நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். சரியா? அதனால் நீங்கள் நேராக வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, உங்களுடைய கம்ப்ளைண்ட்டை கமெண்ட்ஸாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கான சரியான பதிலை கண்டிப்பாக நம்மக்கிட்ட வாங்கிடலாம். சரியா? எப்பவுமே ஒரு ஆண், ஒரு சராசரி இந்திய ஆணோட ஆணுறுப்போட அளவு 12.7 சென்டிமீட்டர். கிட்டத்தட்ட தம்பி ஒரு சராசரி இந்திய ஆணுறுப்போட அளவை கொஞ்சம் பக்கத்தில் எட்டி பிடிச்சிட்டிங்க. சரியா? 12 சென்டிமீட்டர் இருக்குல்ல. சரியா? இப்போ இது என்ன அப்படின்னா வந்து இந்திய ஆணுறுப்பு அளவு 12.7 சென்டிமீட்டர் சொல்லலாம். அதாவது 4.2 இன்ச்சு தான் வந்து ஒரு சராசரி இந்தியனோட ஆணுறுப்போட அளவு. சரியா? ஜப்பான்காரனோட ஆணுறுப்பு அளவு எவ்வளோ அப்படின்னா 3.9 சென்டிமீட்டர் தான் ஜப்பானுக்கு. அது இன்னும் சைனாக்காரனுக்கு அதுலேயும் இன்னும் கொஞ்சம் குறையும், 3.8 அவ்வளோதான் இருக்கும். ஆனால் சைனாக்காரன் அந்த விஷயத்தில் பயங்கரமாக குண்டடிப்பான். 70 வயசு 75 வயசு கூட வந்து அலற அளவுக்கு செக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு தன்மை சைனாக்காரனுக்கு இருக்கும், ஜப்பான்காரனுக்கு இருக்கும். ரசனையாக செய்வானுங்க. ஆமாம், என்னுடைய நண்பரே வந்து ஒரு கதை சொன்னார். ஒரு 75 வயசு, அதாவது சைனாவுக்கு ஒரு வேலை விஷயமா என்னுடைய நண்பர் போகிறாரு. ஒரு ஹோட்டலில் தங்குறாரு. அப்போ 75 வயது ஒரு நபர், சைனா ஒரு கிழடு, 75 வயசு, இந்த தோளில் ஒரு லேடி, இந்த தோல்லையும் ஒரு லேடியை போட்டுக்கிட்டு இப்படியே வருது. டேட்டிங் அதுக்கு பேர். இன்றைக்கி தான் வந்து எல்லா கஷ்டமாலும் நடக்குதில்ல. அப்போ இதை பார்க்குறாரு, என்னடா வயசு கிழடாயிட்டான், 75 வயசாகிடுச்சு, 2 லேடியோடு வர்றானே அப்படின்னு சொல்லி ரிசப்ஷனில் கேட்டிருக்காரு.
இவர் அடிக்கடி வருவார்னு வேறு ரிசப்ஷனில் சொல்லியிருக்காங்க. சரி, நைட்டு பார்த்தா அவருக்கு பக்கத்து ரூம்லேயே அவருக்கு ரூமை கொடுத்தாச்சு. நைட்டெல்லாம் நம்மளால் தூங்கவே இல்லையா, தூங்கவே முடியல டாக்டர், அப்படி ஒரு சவுண்டு. என்ன சவுண்டுன்னா ரெண்டு லேடிஸும் அலறாங்க அப்படின்றது, ஒரே சவுண்டு அலறு. மறுநாள் காலையில் வந்துட்டு ரெஸ்டாரண்ட்டில் வேறு சில நண்பர்கள்ட்ட கேட்குறப்ப அந்த சைனாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சில வேறு மூலிகை சில விஷயங்கள்லாம் இதுக்குன்னு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னும் சில வீரியமான சில இதெல்லாம் எடுத்துப்பாங்க. அப்படி எடுக்கிறப்ப வந்து நல்லா அவங்களுக்கு வந்து அந்த ஸ்டஃப் இருக்கும். அதை விட என்ன அப்படின்னா வந்து ஒவ்வொரு உணவையும் அவங்க பார்த்து பார்த்து சாப்பிடுவாங்க. நம்மளை மாதிரி ஒரு அண்டா சோறு, குண்டா சோறு, அகப்பச்சோறு, டோட்டலாகவே சோறுன்னு சொல்லி வாரி இறைக்கிறதில்ல. நல்ல இயற்கையான காய்கறிகள், பழங்கள், கனிகள் இதெல்லாம் இவங்க சாப்பிட்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஏஜ் வேணால் 75 இருக்கலாம், ஆனால் அந்த உடம்புக்கு வயசுன்னு பார்க்குறப்போ 35 தான் இருக்கும், இல்லை 30 தான் இருக்கும். உடம்புக்கு ஒரு வயசு இருக்குது, நம்ம உலகத்தில் நாம் பார்க்குற ஒரு வயசு இருக்குது, சரியா? ஸோ உடல் அளவில் அவன் வந்து 30 வயசாக மாற்றக்கூடிய தன்மையில் அவனுடைய உணவை வச்சுருக்கிறதுனால அந்த பிள்ளைய ரெண்டும் கத்தோ கத்துன்னு நைட்டெல்லாம் கத்தியிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல, சரியா? அப்போ என்ன அப்படின்னா வந்து ஆணுறுப்போட நீளம்தான் செக்ஸை வந்து வரையறுக்குது அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. நீ ஆழமாக போய் நீளமாக இருந்து ஆழமாக வந்து செக்ஸ் பண்ணலாம் அவசியம் கிடையாது. ஒரு பெண்ணுக்கு வந்து 4 உதடு இருக்குது, மேஜர் லேபியா மைனர் லேபியான்னு சொல்லி பெண் உறுப்பில் 4 உதடு இருக்குது. அந்த 4 உதடு வந்து 2 இன்ச்சு அளவில் தான் இருக்குது. உனக்கு நல்லா 2 இன்ச்சு அளவு இல்லை, ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு வந்து இருந்தால் போதும். ஆணுறுப்பு 3 இன்ச்சு அளவுக்கு இருந்தாலே போதும். நீ வந்து க்ரஷ் பண்ணணும் நல்லா வந்து ஆணுறுப்பில் எப்போவுமே பருமனை அதிகப்படுத்திக்கணும். சும்மா நடராஜ் பென்சில் மாதிரி இருந்துச்சுன்னா வந்து மூக்கு உடஞ்சி போகும். பருமன் இருக்கணும் எப்போவுமே. வந்து ஆணுறுப்பில் வந்து நரம்பு இருக்குது, ரத்த குழாய் இருக்குது, ஸ்பாஞ்ச் டிஷ்யூ இருக்குது, சரியா? ரத்தம் வந்து அங்கே வந்து ஃபில் ஆகணும். அப்படி ஃபில் ஆகக்கூடிய அளவுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கணும், ஹீமோகுளோபின் நிறையா இருக்கணும், ஆர்பிசி ரெட் பிளட் செல் அதிகமாக இருக்கணும், D3 B12 அதிகமாக இருக்கணும். செக்ஸு சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுறப்போ உனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். ஆமாம், அந்த இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல், வேகமே இல்லாமல், வீரியமே இல்லாமல் போய் செக்ஸ் பண்ண முடியும்னா முடியாது. அதாவது வந்து செக்ஸை ஆரம்பிக்கிறப்ப ஆண் உறுப்பு ஜில்லுன்னு இருக்கணும், ஆனால் விரைப்பாக இருக்கணும். தொட்டுப்பார், ஆண் உறுப்பு நல்லா விரைப்பாக இருக்கிறப்ப சூடாக இருந்ததுன்னு வை, சீக்கிரமாக விந்து வந்துடும். அதுவே ஜில்லுன்னு இருந்ததுன்னா சீக்கிரம் விந்து வராது. அதுக்காக தான் அண்ணன் வந்து இந்த குறிக்குழி எல்லாம் சொல்கிறது. நிறைய பசங்களுக்கு வந்து விரைப்புத்தன்மை குறைஞ்சி போகிறது, ஆணுறுப்போட நீளம் குறைஞ்சி போகிறது காரணம் என்னென்னா சூடு சூடு சூடு. அதுக்கு நல்ல ஒரு மருந்து இப்போ சொல்கிறேன், இக்கடை சூடு, சரியா?
பாதாம் பிசினை. பாதாம் பிசினை ரெகுலராக வந்து எடுக்கிறப்போ உடல் உஷ்ணத்தை நல்லா தணிக்கும். நைட்டு ஊற வச்சு காலையில் சாப்பிட்டோம் அப்படின்னா உடல் உஷ்ணம் தணிக்கும். ஒன்று. அடுத்து வந்து என்ன அப்படின்னா கைப்பழக்கம் பண்ணக்கூடாது. அதிகமாக கைப்பழக்கம் பண்ண பண்ண ஆணுறுப்பு வந்து ஒரு ஸ்ப்ரிங் டைப்பு தான். அது ஸ்ப்ரிங் டைப்னால் வந்து ரெகுலராக நீ இப்படி இப்படி அடிக்கிறப்ப என்ன ஆகுன்னா இந்த ஸ்ப்ரிங் வந்து இப்படியே உள்ளே போயிடும். இப்போ ஒரு 15 நாள் கையடிக்காமல் இருப்போம், ஆணுறுப்பு நல்லா தான் இருக்கும். 16வது நாள் அடித்தோடனே பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையிலே சின்னதாகிடும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து ஆணுறுப்பு நீளம் அதிகமாக இருக்கணும், கைப்பழக்கம் இல்லாமல் இருக்கணும். அப்போ உள்ளுக்குள்ளே சுருங்கிடும். அப்போ நல்ல உணவுகள் எடுக்கிறப்ப, போசாக்கான உணவுகள் எடுக்கிறப்ப வந்து ஆணுறுப்பு சுருங்காது. உடல் உஷ்ணம் இல்லாமல் இருக்கிறப்ப ஆணுறுப்பு சுருங்காது. நிறைய விந்தணுக்கள் அதிகமாக உருவாகி உள்ள ஸ்டாக் இருக்கிறப்ப ஆணுறுப்பு சுருங்காது, லென்த்தியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து 4.2 இருந்தால் போதும். 12 இருந்தாலும் it's okay, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல ஆணுறுப்பு வந்து சூடு இல்லாமல் நல்ல பருமனாக இருந்ததுன்னா, அந்த பெண்ணுறுப்பில் சொன்னேன் இல்லையா, 4 உதடு இருக்கா, ஆணுறுப்பை உள்ளே விட்ட உடனே அந்த 4 உதடும் அப்படியே அப்படி பிடிச்சி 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 விடணும். பிடிக்கிற அளவுக்கு இது இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ணுறது? எப்போவுமே வந்து பெண்கள் உணர்ச்சி வசப்படுறப்ப அவங்களுடைய உதடில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே என்ன பண்ணுன்னா ரத்த ஓட்டம் அதிகமாகி அது பல்ஜாகிடும். அப்போ ஆணுறுப்பு உள்ளே வந்தோடனே உள்ளே வந்தோடனே எலி மாட்டிக்கிச்சுன்னு சொல்லி அது வந்து தயிர் கடைய ஆரம்பிச்சிடும். எது? பெண்ணுறுப்பு. அப்படி கடைஞ்சி வெண்ணெய் வெளியேறணும், சரியா? அதுக்கு நிறைய வெங்காயம் சாப்பிட்ணும். நிறைய வெங்காயம் சாப்பிட்டுக்கணும். அப்பப்போ நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அப்படிலாம் பண்ணுறப்ப சரியாக இருக்கும். சாதாரணமாக ஆணுறுப்புக்கு வெறும் தேங்காய் எண்ணெய் தடவைனா கூட அது கொஞ்சம் நல்லா புசு புசுன்னு இருக்கும். எண்ணெயவே காட்டுறதில்ல உடம்புக்கு. 10 வருஷம் ஆச்சு டாக்டர் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சும்பான். ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் ஆணுறுப்பு நீளம் வராது, சரியா? நிறைய முருங்கைக்காய் சாப்பிடணும். முருங்கைக்காய்லாம் ஒரு 10 முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்து அதை வந்து 2ஆ 4ஆ கட் பண்ணி இட்லி தட்டில் போட்டு நல்லா வேக வைக்கணும். அப்புறம் உள்ளே இருக்கிற சதையை மட்டும் சுரண்டணும். சுரண்டி சிறுபருப்பை நல்லா வேக வச்சு இஞ்சி பூண்டு பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா வந்து ஒரு வதக்கல் போட்டு வேக வச்ச பருப்பையும் போட்டு சுரண்டி எடுத்த சதை முருங்கைக்கீரை சதையும் எடுத்து ரெகுலராக டெய்லி ஒரு வேளை சாப்பிட்டுட்டு வரணும். நம்மளால் வந்து நான் டெய்லி முருங்கைக்காய் சாப்பிட்றேன்பான். வீட்டில் 4 பேர் இருப்பாங்க, 2 முருங்கைக்காய் வாங்குவான். அது எங்கே போய் பத்தோம்? ஆணுறுப்பு அடிவாரத்துக்கு கூட அது செட் ஆகாது. அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி சாப்பிடணும். நல்ல இது ஒரு ஹெவி ஃபுட்டு. இட்லிக்கெல்லாம் இந்த மாதிரி முருங்கைக்கீரை சதை சிறுபருப்பு எல்லாம் போட்டு இட்லி வச்சு சாப்பிட்லாம். இல்லை சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். சம்பார உப்புமாவுக்கு இதை வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் வேலை மெனக்கட்டால் தான் வந்து அது கொஞ்சம் எந்திரிச்சு நிற்கும், சரியா? ஸோ அதனால் வந்து தம்பி எந்திரிக்கல, தம்பி எந்திரிக்கல, தம்பி சின்னதாக இருக்குன்னா இப்படி தான் இருக்கும். விதையில் வலி வருதுன்னா அது கைப்பழக்கம் ஒரு காரணியாக இருக்கும், உடல் உஷ்ணம் ஒரு காரணமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆதவன் பார்மா சார்பாக விவிக்யூ சூரணம்.
பாவன ஜீரா சூரணம், பொக்கிஷம், இந்த மூணை மட்டுமே நீங்கள் வந்து வாங்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவு காலையில் நைட்டு 2 வேளை ரெகுலராக எடுத்து பாருங்கள். எக்ஸ்ட்ராடினரியாக ஒர்க் ஆகும். விதைகள் சார்ந்த எல்லா பிரச்சனையும் சரியாகும். ஒரு சிலர்லாம் இதை சாப்பிட்டுட்டு அண்ணா திடீர்னு ஒரு இன்ச்சு வெளியில் வந்திருக்கும்பா. எதுலடா வந்திருக்குன்னா அதான் குஞ்சிலேருந்து ஒரு இன்ச்சு வெளியில் வந்திருக்கு அப்படிமா. அவ்வளோ அற்புதமாக வேலை செய்யும். விதையில் வலி, வேரிகோசில், எபிடிடிமிஸ் சிஸ்ட்டு எல்லாமே வந்து சரியாகும். ஸோ எங்களுடைய நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி எங்களுடைய மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியை காண்டாக்ட் பண்ணுங்கள். சிலருக்கு டெஸ்ட்டெல்லாம் எடுக்க சொல்லுவோம். விதைகள் சார்ந்த டெஸ்ட் எடுக்கணும். குறைந்தது மாதத்துக்கு ஒரு 500 பேஷண்ட்டாவது விதைகள் சார்ந்து நாங்கள் பார்த்துட்ருக்கோம். நிறைய சக்ஸஸ்ஃபுல் ரெக்கார்ட்லாம் இருக்குது. நீங்கள் வந்து பாருங்கள். பார்த்துட்டு சாட்டிஸ்ஃபைடு இருந்ததுன்னா சில மருந்துகள் எங்களுடைய மருந்துகளை வாங்கி சாப்பிடுங்க. மருந்துகள் வாங்க இயலாதவர்கள் விதைகள் சார்ந்த பிரச்சனைக்கு மூணே மூணு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு நாள் பூண்டு கஞ்சி எடுங்க, ஒரு நாள் பார்லி கஞ்சி எடுங்க. டெய்லி கொஞ்சம் கிரேப் ஜூஸு ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லா அப்படியே விதையோடு அரைச்சி கருப்பு திராட்சையை ரெகுலராக எடுங்க. சூப்பரான ரிசல்ட் இருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய பாலியல் மந்திரம் சேனலை பாருங்கள். தம்பிகளுக்கான விஷயங்களை மட்டும்தான், மென்ஸ் ஹெல்த்துக்கான விஷயங்களை நான் வந்து ஆய்வுபூர்வமாக அனுபவபூர்வமாக கொடுத்துட்ருக்குறேன். தொடர்ந்து பாருங்கள். நன்றி.
For appointment, Dr. Arun Chinnaiah Camp. Contact number 8608400035. For online consultation, India and overseas, 8124076667, 8124176667, 8124676667. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone 04448593187, 8124676667, 8124976667. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.